தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. பரிசுத்தமான ஆராதனை. யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் எட்டாம் வசனம். ஓய்வு நாளை பரிசுத்தமாக ஆசரிக்க நினைப்பாயாக. கர்த்தர் மோசேக்கு கொடுத்த கட்டளைகள் பத்து. அதில் நான்காவது கற்பனை ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நாம் நினைக்க வேண்டும் என்று கூறுகிறார். ஆறு நாளும் நாம் வேலை செய்து நம்முடைய கிரியைகளை எல்லாம் நடப்பிக்க வேண்டுமாம். எவ்வளவாய் கருதுகிற தேவன் நம் தேவன் என்று பாருங்கள். அந்நாளில் நாமும் நமது பிள்ளைகளும் வேலைக்காரன், வேலைக்காரி, மிருக ஜீவன்கள், நம் வீட்டு வாசலில் இருக்கிற அந்நியனாக இருந்தாலும் ஒரு வேலையும் செய்யக்கூடாது என்று கூறப்பட்டது. காரணம், ஆண்டவரை முழு மனதோடும் முழு பலத்தோடும் முழு ஆவியோடும் ஆராதிக்க வேண்டுமாம். நமது வேலைகளில் கவனம் போய்விட்டால் முழு மனதோடு ஆண்டவரை ஆராதிக்க முடியாது. எனவே நமது கவனம் சிதையாது நம் வீட்டில் உள்ள அனைவரும் அல்லது அனைத்தும் ஓய்ந்திருக்க வேண்டும் என்று தேவ வசனம் கூறுகிறது. அப்படி இருக்கும்போது கர்த்தர் ஓய்வு நாளை ஆசீர்வதித்து நம்மையும் பரிசுத்தப்படுத்துவேன் என்கிறார். காரணம், நாம் ஆராதிக்கும் தேவன் பரிசுத்தர். எனவே அவருடைய பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமாய் இருந்தால்தான் பரிசுத்தமான தேவன் நம்மில், நமக்குள், நமது குடும்பத்தில் வாசம் பண்ண முடியும். அவர் நமக்குள் உலாவுகிற தேவனாக இருக்கிறார். அதை உணர்ந்து கொண்டு ஒவ்வொரு நிமிடமும் அவரை துதித்து பாடி மகிமைப்படுத்தி அவரது கிருபைக்காக காத்திருக்க வேண்டும். பிரியரே, தாவீது ராஜா அவர் கூறுகிறார், கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதே நாடுவேன் என்கிறார். அன்னாள் என்ற எண்பத்தி நான்கு வயதுள்ள விதவை தாய் தேவாலயத்தை விட்டு நீங்காமல் இரவும் பகலும் உபவாசித்து செபித்து கொண்டிருந்தார்கள் என்று கூறப்படுகிறது. ஏசாயா தீர்க்கன் கூறும்போது, என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளில் உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சியின் நாளென்று சொல்லி அதை மகிமையாய் எண்ணுவாயானால் கர்த்தரில் மனமகிழ்ச்சியாயிருப்பாய். பூமியில் உயர்ந்த இடங்களில் ஏறியிருக்கும்படி செய்து தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று என்று பார்க்கிறோம். எனவேதான் ஏசா தரிசனம் கண்டு என்னை அனுப்பும், நான் போகிறேன் என்று தன்னை ஒப்பு கொடுக்கிறதை பார்க்கிறோம். நாமும் ஒவ்வொரு ஓய்வு நாட்களையும் பரிசுத்தமாய் ஆராதித்து பரிசுத்தராகி அவரிடத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போமா? ஆமேன்.